எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் பொதுவாக எல்லா கோயில்களிலும் திருவிழா காலங்களாக இருந்தாலும் சரி, இல்லை சாதாரண விசேஷ நாட்களாக இருந்தாலும் சரி, மூலவருக்கோ அல்லது உற்சவருக்கோ பலவித வாசனை பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வதை நீங்கள் பார்த்துருக்கலாம். இறைவனுக்கு அபிஷேகம் அப்படிங்கிறது இறை வழிபாட்டில் ஒரு முறை, ஐதீகம் அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த அபிஷேகத்தில் பயன்படுத்தப்படும் பொருட்களுக்கு பல மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணும். உதாரணமாக பசும்பால், நல்லெண்ணெய், தேன், சந்தனம், இளநீர் இப்படி பல வகை பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்கிறாங்க. அந்த அபிஷேகம் செய்யும்போது இந்த தேன், சந்தனம் இதுக்கெல்லாம் என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, அது எந்த வகையில் நமக்கு உபயோகமாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் இந்த வீடியோ உங்களுக்கு. சாதாரணமாக வியாதி உள்ளவங்க மருந்து மாத்திரை சாப்பிட்றது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த மாதிரி அபிஷேகங்கள் செய்வதால் நமக்கு உள்ள பிரச்சனைகளை இறைவனை வேண்டிக் கொண்டு நினைத்து கொண்டு செய்யும்போது நமக்குள்ள பிரச்சனைகள் தீருது அப்படிங்கிறது ஒரு அதீத நம்பிக்கை, ஒரு ஐதீகம். அந்த வரிசையில் யார் யார் என்னென்ன அபிஷேகங்கள் செய்தால் என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்
அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு முழுமையாக சொல்ல போகிறேன்.
இப்போ நான் சொல்ல போகிற ஒரு பொருளை மட்டும் கொண்டு அபிஷேகம் செய்யணுமா அப்படின்னு ஒரு நினப்பு எல்லாருக்குமே இருக்கும். அபிஷேகங்கிறது ஒரு பொருளை மட்டும் வச்சு அபிஷேகம் பண்ணுறதில்லை, பலவிதமான பொருட்கள் அதில் இடம்பெறும்.
உங்களுக்கு என்ன வியாதியோ அந்த வியாதிக்கு சொல்லப்படுகின்ற அபிஷேக பொருளை மற்ற பொருள்களோடு சேர்த்து வாங்கும்போது அதை மட்டும் அதிகமாக வாங்கி கொடுக்கணும்.
யார் யார் என்னென்ன வியாதி உள்ளவங்க என்னென்ன பொருள் வாங்கணும், அதை கொண்டு அபிஷேகம் செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னால் ஒரு சின்ன வேண்டுகோள், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ பாருங்கள். அது என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அபிஷேகம் செய்கிற பலன் இந்த சப்ஸ்கிரைப் மூலம் உங்களுக்கு கிடைக்கும். ஆண்டவனுக்கு அபிஷேகம் செய்யப்படும் பொருட்கள் நிறைய இருந்தாலும் கூட நான் இங்கே முக்கியமான ஒரு பத்து பொருட்களை மட்டும்தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். முதலாவதாக மஞ்சள் தூள்.
மருத்துவ ரீதியாக பார்க்கும்போது இந்த மஞ்சள் தூளை வெளிப்பிரயோகமாக பிரயோகப்படுத்தினாக்க தோல் வியாதிகளை நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதையே உள் மருந்தாக சாப்பிடும்போது செரிமான கோளாறுகள் சீராகும். ஆன்மீக ரீதியாக இதுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா அனைத்து தோஷங்களையும் நீக்கும் பவர் இந்த மஞ்சள் தூளுக்கு இருக்குது.
சில கடைகளில் பார்த்தீங்கன்னா கடையை திறந்த உடனே இந்த மஞ்சள் தண்ணியை வாசல் முழுக்க தெளித்து வச்சுருப்பாங்க. மஞ்சள் தண்ணியை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வியாபாரத்தையே தொடங்குவாங்க. தீய சக்திகள் எதுவும் கடைக்குள்ளே நுழைஞ்சிடக்கூடாது. அது மனுஷ உருவமாக இருந்தாலும் சரி, மற்ற உருவமாக இருந்தாலும் சரி. அதனால் சகல தோஷங்களையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த மஞ்சள் தூளுக்கு இருக்குது அப்படிங்கிறத ஆன்மீகத்தில் ரொம்ப வலுவாக சொல்லியிருக்காங்க.
அடுத்ததாக பசும்பால். பசும்பாலில் கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால சின்ன குழந்தைகளுக்கும் வயதானவர்களுக்கும் ஒரு சிறந்த உணவு பசும்பால்.
ஆன்மீக ரீதியாக பசும்பாலை கொண்டு அபிஷேகம் செய்தால் ஆரோக்கியம் மேம்படும், ஆயுள் விருத்தியாகும்.
அடுத்ததாக பசு நெய். பசு நெய்யில் உள்ள கொழுப்பு அமிலங்கள் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். ஆன்மீக ரீதியாக பார்த்தோம்னா எதிர்மறை தீய சக்திகளை அகற்றும். அதாவது இந்த பில்லி சூனியம் அப்படின்லாம் சொல்கிறோம் பாருங்கள், அந்த பிரச்சனைக்கு ஒரு சிறந்த பரிகாரம் இந்த பசு நெய். அடுத்தது பசு தயிர். பசுந்தயிர் உடலுக்கு குளிர்ச்சியை தரும். அது மட்டும் இல்லை, குடல் வேக்காலம், குடல் அழற்சி போன்ற குடல் சம்பந்தமான நோய்களுக்கு ஒரு சிறந்த நிவாரணம். அதோடு கூட மகப்பேறு இல்லாதவர்கள் இந்த பசுந்தயிரை தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வரணும், நல்ல பலன் கிடைக்கும். ஆன்மீக ரீதியாக பசுந்தயிராக செய்யப்படும் அபிஷேகத்துக்கு என்ன பலன் கேட்டிங்கன்னா முன்வினை பாவங்களை போக்கி புண்ணியம் கிடைக்கும். அடுத்ததாக தேன். தேனில் அடங்கியுள்ள மருத்துவ சத்துக்கள் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரித்து தொற்று நோய்கள் வராமல் தடுக்கும் ஆற்றல் இந்த தேனுக்கு உண்டு. ஆன்மீக ரீதியாக தேன் அபிஷேகம் ஆயுளை விருத்தி செய்யும். அடுத்ததாக சந்தனம். சந்தனத்தூளை வெளிப்பிரயோகமாக பயன்படுத்தும் போது தோல் வியாதிகளுக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். குறிப்பாக சொறி, சிரங்கு, தேமல் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது இந்த சந்தனத்தூள் மேல் பூச்சு. ஆன்மீக ரீதியாக சந்தன அபிஷேகம் வீட்டில் லட்சுமி கடாட்சத்தை உண்டாக்கும். அடுத்ததாக இளநீர். இளநீர் தாகத்தை தணிக்கும், உடல் சூட்டை தணிக்கும், சிறுநீர் எரிச்சலாக போவதை தணிக்கும்.
அதை விட முக்கியமாக உடல் வெப்பநிலை, அதாவது பாடி டெம்பரேச்சர் சீரான நிலையில் வைத்திருக்க இந்த இளநீர் முக்கியமாக பயன்படும்.
அடுத்ததாக நல்லெண்ணெய்.
வாரம் ஒரு தடவை இல்லைன்னா ரெண்டு தடவை இந்த நல்லெண்ணெயை தேய்ச்சி குளித்தோம்னா கண் எரிச்சல், உடல் அசதி இதெல்லாம் போயிடும். உடல் வெப்பம் குறைஞ்சி குளிர்ச்சி ஆகிடும் உடம்பு. அது மட்டும் இல்லை, மன அழுத்தத்தை குறைச்சி ராத்திரியில் நல்லா தூக்கம் வரும். வியாபாரம் செய்கிறவங்க வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்து வர்றது ரொம்ப நல்லது.
அடுத்ததாக கரும்பு சாறு. கரும்பு சாறை குடிக்கிறதுனால சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட நோய்களில் நல்ல நிவாரணம் கிடைக்கும். அதுபோல் ஆஸ்மா, டிபி உள்ளவங்க அடிக்கடி கரும்பு சாறு சாப்பிட்லாம். நீரிழிவை கட்டுப்படுத்தும் தன்மையும் அந்த கரும்பு சாறுக்கு உண்டு. நாள்பட்ட வியாதியால் ஆசைப்படுறவங்க, எந்த மருந்து மாத்திரைக்கும் கட்டுப்படாத வியாதிகள் உள்ளவர்கள் ஆன்மீக ரீதியாக இந்த கரும்புச்சாறு அபிஷேகம் செய்யும்போது அதிலிருந்து ஒரு நல்ல பலன் கிடைக்கும், ஒரு நிவாரணம் கிடைக்கும். கடைசியாக நாட்டு சர்க்கரை. வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையை பயன்படுத்தும் போது உடல் எடை குறையும், ஆஸ்மா, டிபி போன்ற நுரையீரல் நோய்களை கட்டுப்படுத்தும். ஆன்மீக ரீதியாக நாட்டு சர்க்கரை அபிஷேகம் செய்யும்போது எதிரிகள் தொல்லை நீங்கும். இப்போ நான் சொன்னது அல்லாமல் பஞ்சாமிர்தம், பல வகை பழங்கள், பல வகை மலர்கள், பன்னீர்
போன்ற பொருள்களாலும் அபிஷேகம் செய்யப்படுது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இறைவன் மீது நாம் வைத்திருக்கும் நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இது போன்ற அபிஷேகம், ஆராதனை அப்படிலாம் நடக்குது. இதனால் நமக்கு கிடைக்கும் மன அமைதி, பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அப்படின்னு தான் இதை நம்ம எடுத்துக்கணும்.
மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோ. நன்றி.